தேசிய தலைமைன்னு சொல்லக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு, என்டிஏ தலைமையில கூட்டணி ஆட்சி அமையும், தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு மூன்று முறை சொல்லிட்டாரு. அதிமுகவுடன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வச்ச உடனே சைலண்ட் ஆயிட்டாரு, தீர்ந்துச்சு, சோழி முடிஞ்சு போச்சு. இது எல்லாம் தெரிந்தும் தெரியாத மாதிரியும் வேண்டா வெறுப்போடு காண்டா மிருகத்தோடு குடும்பம் நடத்துற மாதிரி ஒரு நிலை இன்னைக்கு அதிமுகவுக்கு ஏற்பட்டு விட்டது. இந்த தேர்தலில் அதிமுகவை கபலீகரம் செய்ய வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதாவுடைய திட்டம். தேர்தலே போட்டி இல்ல, அந்த தேர்தலில் போட்டியிடாத நபர்களுக்கு எல்லாத்துக்குமே நியமன எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி செய்து அவர்களை எல்லாம் மந்திரியாக்கி என்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ரங்கசாமி அவர்களை டம்மி ஆக்கி வச்சிருக்கு பாரதிய ஜனதா கட்சி. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இடம்பெற்ற நாட்களில் இருந்து இன்று வரை BJP தரப்பினர் ஒரு பக்கம் கூட்டணி ஆட்சி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது அப்படின்னு அவங்க தெளிவா சொல்றாங்க. அந்த கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையிலிருந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அடுத்த அடுத்த கட்ட லீடர்கள் அத்தனை பேருமே கூட்டணி ஆட்சி தான், அதிமுக தான் முதலமைச்சர், ஆனா மற்ற இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களும் BJP தான், கூட்டணி ஆட்சி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. தேசிய தலைமைன்னு சொல்லக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு, என்டிஏ தலைமையில கூட்டணி ஆட்சி அமையும், தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு மூன்று முறை சொல்லிட்டாரு. இதற்கு மேல என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு. அதற்கு அடுத்தது அதிமுகவுல அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இல்ல இல்ல நாங்க அதிகமா சீட்டில் ஜெயிப்போம், பெருவாரியான எண்ணிக்கையில ஜெயிப்போம், நாங்களே தனித்து ஆட்சி அமைச்சுக்குவோம், அதனால கூட்டணி ஆட்சி தான் கிடையாது அப்படின்னு தொடர்ந்து அவரும் சொல்லிட்டு இருக்காரு, இன்னைக்கும் சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. இதுல பாரதிய ஜனதா கட்சியில அண்ணாமலை, எச் ராஜா, நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற எல்லா லீடர்களும் கூட்டணி ஆட்சி தான், எங்க தேசிய தலைமை என்ன சொல்லுதோ அதன்படிதான் நாங்க செய்வோம், அதன்படிதான் பேசுவோம் அப்படின்றத எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்க. ஆனா அதிமுக மிகப்பெரிய ஒரு மக்கள் செல்வாக்குள்ள கட்சி. அந்த கட்சியில இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, இப்ப சென்னையில முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்கார்ல, இதுவரை அதிமுக தனித்து தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்ததே கிடையாது. அவர் சைலண்ட் ஆயிட்டார். அதிமுகவுடன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வச்ச உடனே சைலண்ட் ஆயிட்டாரு, தீர்ந்துச்சு, சோழி முடிஞ்சு போச்சு. இப்ப முனுசாமி மட்டும்தான், முன்னாள் அமைச்சர் முனுசாமி மட்டும்தான் கொஞ்சம் கோவப்பட்டு தனித்து அதிமுக தாங்க ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. பட் அவரும் மனமுவந்து அந்த கருத்தை சொல்லல. இப்ப அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி வைத்து அந்த கூட்டணி பொருந்தா கூட்டணி அப்படின்ற நிலையில போயிட்டு இருக்கு. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப இவங்க வந்து ஓரணியில் திரள்வோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு சொல்லி திமுக முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த பிரச்சாரத்துக்காக எதிர்வினை ஆற்றணும் அப்படின்றதுக்காக இவர் இன்னைக்கு மாவட்டம் தோறும் தன்னுடைய செல்வாக்கை காட்டணுன்றதுக்காக சுற்றுப்பயணம் வராரு, செல்வாக்கும் காட்டுறாரு. அதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா நம்மளுடைய தனிப்பட்ட முறைய, என்னுடைய தனிப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட நீண்ட காலமா ஒரு ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு அதன் பின்னாடி நீங்க தேர்தல் பரப்புரையில இறங்குனீங்கன்னா, ஒரு பிரச்சாரத்தை கட்டமைத்திருந்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கு இன்னும் கொஞ்சம் கூடியிருக்கும். ஆனா என்ன நடந்தது? அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்ச பின்னாடி அங்கவே ரெண்டு பேர்த்துக்கும் முரண்பாடு இருக்குது. இந்த முரண்பாடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இன்னும் நீங்க கூட்டணியை பலப்படுத்தணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கடைசி நேரத்துல மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தலையிட்டு இன்னும் சில கட்சிகளை பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணி வச்சிருவாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. எல்லாம் மேல இருக்கிறோம் பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாம் மேல இருக்கிறோம் பாத்துக்குவோம், மேல இருக்கிறோம் பாத்துக்குவோம்னு கவுண்டமணி காமெடி மாதிரி நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பங்களிப்பு தான் என்ன? நீங்க என்னதான் செய்ய போறீங்க? நீங்க கூட்டணி அமைச்சு பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே உங்க கூட்டணியில் இருந்த கட்சி தான், பாட்டாளி மக்கள் கட்சியை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களோடு உடன்பாடு பண்ணி பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக, இப்படி அதிமுக இப்படி ஒரு அணியை அமைச்சிட்டு பின்னாடி நீங்க இந்த வியூகத்தை வகுத்திருந்தீங்கன்னா மிக சிறப்பானது, நியாயமானது. ஆனா என்ன நடக்குது? பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சியே இன்னும் தொண்டர்கள் மத்தியில முழுமையா ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்த கட்ட தலைவர்கள் மத்தியில இன்னும் அதை வந்து முழுமையா உடன்பாடுக்கு வரல. இந்த நிலைமையில நீங்க பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது ஒவ்வொரு மாவட்ட செயலாளரையும் காசு செலவு பண்ண வச்சு, கையில இருக்கிற காசை பூரா கரைய வச்சு, இது வீண் வேலை. இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில எடுபடாது. இப்ப என்ன இப்ப உங்களுக்கு தேவை ஏற்பட்டிருக்குது? நீங்க வந்து மாநிலம் முழுவதும் பிரச்சாரத்துக்கு போக வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டிருக்குது? கூட்டணி வச்சிட்டீங்களா? உங்க கூட யாராவது நம்பி கூட்டணி வந்துட்டாங்களா? தேமுதிகன்ற ஒரு சின்ன கட்சி, அந்த கட்சியை இன்னைக்கு நம்பி உங்களை நம்பி கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாரா இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதுல யாராவது ஒருத்தர் உங்க கூட கூட்டணிக்கு வந்து ஜாயின் பண்ணி உங்க கூட தான் கூட்டணின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்காங்களா? இல்ல. அங்கேயே நிலைமை வந்து மோசமா இருந்துட்டு இருக்குது. இப்ப நீங்க விஜய் கிட்ட பேசி மிகப்பெரிய ஒரு கட்சி வரும், மிகப்பெரிய ஒரு கட்சி வரும் அப்படின்னு சொல்றீங்க, தொண்டர்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறீங்க. அவர் விஜய் தெளிவா சொல்லிட்டாரு, தன்னுடைய ஸ்டாண்ட்ல இருந்து தெளிவா அடி அடின்னு அடிச்சிட்டாரு. ஏன் தலைமையில தாவேக்கனுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் மட்டுமே கூட்டணியில் சேர்க்கப்படும், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், தாவேக்கனுடைய தலைவர் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றத தெல்ல தெளிவா அவர் சொல்லிட்டாரு. அவர் எந்த கட்சி உங்க கூட கூட்டணிக்கு வரும்? இந்த நிலையில நீங்க அதிமுக தொண்டர்களை, அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்களுடைய கையில இருக்கக்கூடிய காசை பூரா, நிர்வாகி கையில இருக்கக்கூடிய காசை பூரா கரைக்கிற வேலையை தவிர இதில் வேற என்ன உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுது? நீங்க ஒரு பக்கம் தனித்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு பாரதிய ஜனதா சொல்லுது. அரியலூர்ல ஒரு அம்மா பேசிருக்கு, அந்த வீடியோ கொஞ்சம் கேளுங்க.
வருங்கால துணை முதலமைச்சர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள். வருங்கால துணை முதலமைச்சர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் வருங்கால துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசுது. அதெல்லாம் தொண்டர்கள் பூரா அவங்க தொண்டர்கள் பூரா கைத்தட்டி வரவேற்கிறான். இந்த பக்கம் நீங்க இல்ல கூட்டணி ஆட்சியே கிடையாதுன்றீங்க. அவங்க ஒரு கால்குலேஷன் அண்ணா திமுகவோட கூட்டணி வைக்கும் போதே அவங்க ஒரு தெளிவான ஒரு கால்குலேஷனுக்கு BJP வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? பாண்டிச்சேரியில ரங்கசாமி தலைமையில் இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் கட்சியோட அவர்கள் கூட்டணி வைத்து ஐயா ரங்கசாமி முதலமைச்சர் வேட்பாளராக வந்துட்டார், முதலமைச்சரா இருக்காரு. ஆனா அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அடுத்த அமைச்சர்கள் எல்லாம் ஏன்னா அங்க எம்எல்ஏ தேர்தல் போட்டியிடாமலேயே நியமன எம்எல்ஏக்கள் சொல்லி நியமனம் பண்ணி அவர்களை எல்லாம் மந்திரி பதவி ஆக்கி காமெடி ஆக்குது அந்த மாநிலத்தை பாரதிய ஜனதா கட்சி. தேர்தலே போட்டி இல்ல, அந்த தேர்தலில் போட்டியிடாத நபர்களுக்கு எல்லாத்துக்குமே நியமன எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி செய்து அவர்களை எல்லாம் மந்திரி ஆக்கி என்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ரங்கசாமி அவர்களை டம்மி ஆக்கி வச்சிருக்கு. அந்த மாநிலத்துல முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரங்கசாமி அவர்கள் சொல்வதை எந்த அதிகாரியும் கேட்பதில்லை. பாரதிய ஜனதா என்ன சொல்லுதோ அதுதான், பாரதிய ஜனதாவுடைய அமைச்சர்கள் என்ன சொல்றாங்களோ, எம்எல்ஏக்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் நடக்குது. அவரே இன்னைக்கு வெறுத்து நொந்து போயிட்டார். அதே நிலைமைதான் இங்க தமிழ்நாட்டில் உருவாகும் என்பதை முப்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சிக்கு கட்டாயம் தெரியும். ஆனால் அதை ஐயா எடப்பாடி பழனிசாமி மட்டும் புரிந்து கொள்ளவில்லை. அதுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய லீடர்களுக்கு எல்லாருக்குமே தெரியுது. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருக்கு தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது. ஆனா என்ன இப்ப ஒரு வேடிக்கை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது எல்லாம் தெரிந்தும் தெரியாத மாதிரியும் வேண்டா வெறுப்போடு காண்டா மிருகத்தோடு குடும்பம் நடத்துற மாதிரி ஒரு நிலை இன்னைக்கு அதிமுகவுக்கு ஏற்பட்டு விட்டது. அதனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள் ஐயா அன்வர் ராஜா அவர்கள் இப்போது அதிமுகவிலிருந்து விலகி திமுகவுல முதலமைச்சர் தலைமையில சேர்ந்துட்டார். முடிஞ்சு போச்சு சோழி. அவர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர், மிகப்பெரிய சீனியர் அதிமுகவுல. எம்ஜிஆர் காலகட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல அவர் சேர்மனா இருந்தவர், எம்பியா இருந்தாரு, அமைச்சரா இருந்தாரு. இன்னைக்கு அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவுல வந்து சேர்ந்துட்டாரு. வேற வழி இல்லை அவங்களுக்கு. பாரதிய ஜனதா கட்சியோடு அவர்களால் ஒருங்கிணைந்து வேலை பார்க்க முடியாது, செய்ய முடியாது. அவர்கள் பாரதிய ஜனதாவுடைய திட்டம் நோக்கம் அதிமுகவை அழிக்க வேண்டும் என்பது மட்டுமே தவிர திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பது அல்ல. அந்த திட்டம் இப்ப இல்ல. அதிமுக இருக்க வேண்டிய இடத்திற்கு எதிர்கட்சி வரிசையில் BJP வந்து உட்காரணும். அதற்கு அடுத்தது திமுகவா BJP யா அப்படின்னு சொல்லி களத்துல பாத்துக்கலாம் அப்படின்றது அவங்களுடைய திட்டம். அதனால இந்த தேர்தலில் அதிமுகவை கபலீகரம் செய்ய வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதாவுடைய திட்டம். அதை புரிந்து கொண்ட அந்த கட்சியினுடைய தலைவர்கள் இப்ப அன்வர் ராஜா வெளியில வந்துட்டாரு. நானே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், தலைமைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஓபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலாமா ஒரு பக்கம், எடப்பாடி ஒரு பக்கம்ன்றது தலைமையில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆனால் அந்த கட்சியிலிருந்து ஒரே ஒரு கிளை கமிட்டி செயலாளர் கூட வெளியே வரல அப்படின்னு சொல்லி நானே சொல்லியிருக்கேன். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகி அன்வர் ராஜா அவர்கள் வெளியிலே வந்துட்டார். அதற்கு அடுத்தது இனிமே வரிசையாக வெளியில வர வேண்டிய வாய்ப்பு சூழல் நிறைய இருக்கிறது. இது ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய மண் கலாச்சாரம் என்பது வேறங்க. இங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, திராவிட சித்தாந்தம் கொண்டவங்க, அதாவது அந்த கட்சி திமுகவிலிருந்து விலகிய பெரியார் கொள்கையில இருந்து அண்ணாவினுடைய வழிகாட்டுதல இருந்து கலைஞர் மீது முரண்பாடு ஏற்பட்டு பிரிந்து தொடங்கப்பட்ட கட்சி அதிமுக. கலைஞரா எம்ஜிஆரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அன்னைக்கு எம்ஜிஆருக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு இருந்தது. அதனால் பிரிந்து சென்று ஒரு கட்சியை தொடங்கி ஒரு ஆட்சியை பிடிச்சி அந்த கட்சி வந்து இருந்துட்டு இருக்குது. அவர்களுக்கு திராவிட சித்தாந்தத்தின் மீது வெறுப்பு கிடையாது. பெரியார் அவர்களுக்கு பிடிக்காது என்றே சொல்ல முடியாது. அண்ணா அவர்களுக்கு பிடிக்காது என்றே சொல்ல முடியாது. அவர்களுக்கு பெரியாரை பிடிக்கும், அண்ணாவை பிடிக்கும், அவர்களுக்கு திராவிட சித்தாந்தம் பிடிக்கும். அவர்கள் திடீரென்று இன்று போயிட்டு BJP யோட கூட்டணி வச்சு அவங்க வேற வழி கிடையாது அவங்களுக்கு. அதனால அவங்க விலகி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆப்ஷன் திமுகவோடு இணைவதுதான். அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாற்று வழியே கிடையாது. மதிமுகவும் அதேதான். மதிமுகவுக்கு என்ன நிலைமை இருக்குது? திமுக கூட்டணியிலிருந்து விலகி வேற ஏதாவது ஒரு சூழலை உருவாக்கணும்னு நினைச்சாரு அப்படின்னா தீர்ந்துருச்சு அதிமுக. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எல்லோர்களுக்கும் மாற்று வழியே கிடையாது. அவர்கள் எல்லோருக்கும் அடைக்கலமாக வேண்டிய இடம் திமுக தான். அதனால தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு தீண்டத்தகாத மனித இனத்திற்கு மனித குலத்திற்கு விரோதமான ஒரு கட்சி இன்னைக்கு திமுகவை வெற்றி பெற வைக்க, அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற வைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு. இங்க திமுக மிகப்பெரிய வெற்றி பெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். இவங்க கருத்து கணிப்புலாம் எடுத்திருக்காங்க இல்ல, இந்த கருத்து கணிப்புலாம் வந்து என்னன்னு கேட்டா திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் ஏதோ பெரிய நெருக்கடி இருக்கிற மாதிரியே காட்டின ஒரு கருத்து கணிப்பு. அதையெல்லாம் இல்ல, அதையெல்லாம் வந்து செகண்டரி. இதையெல்லாம் கள நிலவரம் மாறும். இன்னும் எட்டு மாசம் இருக்குது, அதான் கள நிலவரம் மாறும், இன்னும் சூழல் மாறும். அதனால அதிமுக தன்னுடைய சரிவை நோக்கி இப்போது போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய கள நிலவரம். நன்றி, வணக்கம்.